3வது உலக போர் வெடிக்கும். அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கு ரஷ்யா நேரடி எச்சரிக்கை. நெருங்கி வரும் பேரழிவு. உக்ரைன் விவகாரத்தில் இப்போது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே வார்த்தை மோதல் வெடித்துள்ளது. உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா மறுப்பதாக ட்ரம்ப் விமர்சித்து வந்தார். இதற்கிடையே ட்ரம்பை எச்சரித்துள்ள ரஷ்ய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் 3வது உலகப் போர் வெடிக்கும் ஆபத்து இருப்பதாக எச்சரித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் கடந்த 2022ஆம் ஆண்டு வெடித்தது. அப்போது ஆரம்பித்த போர் பல ஆண்டு கணக்கில் தொடர்கிறது. இந்த போரால் உக்ரைன் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் எடுக்கும் முயற்சிகளுக்கு பெரிய அளவில் பலன் கிடைப்பதில்லை. குறிப்பாக ட்ரம்ப் தீவிரமாக போரை முடிவுக்கு கொண்டு வர முயன்று வருகிறார். இதற்கிடையே ட்ரம்ப் மீது முன்னாள் ரஷ்ய அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் சில காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட மறுக்கும் புதின் நெருப்புடன் விளையாடுவதாக அதிபர் ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்த பேச்சை விமர்சித்துள்ள டிமிட்ரி இதனால் உலகப்போர் வெடிக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எச்சரித்துள்ளார். கடந்த 2008 முதல் 2012 வரை ரஷ்யாவின் மூன்றாவது அதிபராக இருந்தவர்தான் டிமிட்ரி மெட்வெடேவ். இவர் விளாடிமிர் புதினின் மிக நெருங்கிய நண்பராவார்.